ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 1625, வருஷம் 1894 மார்ச் மாதம். பாடத்தின் தலைப்பு வருடாந்தர நினைவு கூர்தல் ராபோஜனம். இந்த வருடம் ஏப்ரல் 19ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு பின்னர் நமது கர்த்தருடைய கடைசி ராபோஜனத்திற்கான ஆண்டு நிறைவு நாளாய் காணப்படுகின்றது. இந்த கடைசி ராபோஜனத்தை நமக்கான அவரது மரணத்திற்கான நினைவு கூறுதலாக அவர் கொடுத்து, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இந்த பத்திரிகையினுடைய முந்தைய வெளியீட்டில் கடைசி ராபோஜனம் ஆனது யூதருடைய பஸ்கா ராபோஜனத்துக்கு பதிலாக இடம் பெறத்தக்கதாக கொடுக்கப்பட்டது என்பதற்கும் அது பொருத்தமான வேளையில் வருடந்தோறும் ஆசரிக்கப்பட வேண்டும் என்பதற்குமான ஆதாரங்களை கொடுத்திருந்தோம். பஸ்கா ஆட்டுக்குட்டியானது தேவ ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவுக்கு நிழலாய் இருப்பது போன்று அதன் மரணமும் அவருடைய மரணத்துக்கு நிழலாய் இருக்கின்றது. மற்றும் இதனால் அவருடைய மரணமும் அதே நாளில் தான் நிகழ்கின்றது. நமது கர்த்தர் மரித்த அதே நாளிலும் காட்டிக் கொடுக்கப்பட்டதான அதே இரவிலும் அவரால் கடைசி ராபோஜனமானது நிறுவப்படத்தக்கதாக நாளினுடைய துவக்கத்தினை மாலை 6 மணியிலிருந்து கணக்கிடும் விதத்தில் யூதருடைய கால கணக்கீடு முறைமை ஒழுங்குபடுத்தப்பட்டு இருந்தது என்றும் நாம் காண்பித்திருந்தோம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். புதிய உடன்படிக்கையானது இன்னமும் அகற்றி போடாத நியாய பிரமாண உடன்படிக்கையின் கீழ் யூதனாக காணப்பட்டபடியால் நிழலான ஆட்டுக்குட்டியினை முதலாவது புசிப்பது நமது கர்த்தருடைய கடமையாய் இருந்தது. இந்த ராபோஜனம் முடிந்த பிற்பாடே அவர் தம்முடைய மாம்சத்திற்கும் இரத்தத்திற்கும் அடையாளங்களாக அப்பத்தையும் திராட்சரசத்தையும் எடுத்துக்கொண்டு இன்று வரையிலும் நாமும் அவரது ஜனங்கள் அனைவரும் ஆசரிப்பதில் மகிழ்ச்சி அடையவும் நினைவு கூறுதலுக்கான ராபோஜனத்தை நிறுவினார். நிழலான ஆட்டுக்குட்டியினுடைய இடத்தை நமது கர்த்தர் எடுக்கையில் அவரால் நீசான் மாதத்தினுடைய 14ஆம் தேதி என்று சிலுவையில் அறையப்பட முடியும். நிழலான பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய நினைவு கூறுதல் மற்றும் அதனால் உண்டான நிழலான கடந்து போகுதலின் இடத்தில் அவரது மரணத்திற்கான நினைவு கூறுதலும் இதனால் உண்டாகும் கடந்து போகுதலும் இடம் பெறுவதனால் நிழலானது நினைவு கூர்ந்து ஆசரிக்கப்பட்டது போலவே நிஜத்தினுடைய ஆசரிப்பும் வருடாந்தர ஆசரிப்பாகவே இருக்க வேண்டும். இது ஆதி கால திருச்சபையினருடைய வழக்கமாக இருந்துள்ளது என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அவர்கள் பல நூற்றாண்டு காலமாக நாம் பின்பற்றுகிற யூத கால கணக்கீடு முறைமையையே கை கொண்டு வந்தனர். அதாவது நீசான் மாதம் 13ஆம் தேதியின் மாலை ஆகிய 14ஆம் தேதியின் துவக்கம் எனும் கால கணக்கிடுதல் ஆகும். இப்படியான கால கணக்கீடு முறைமையானது பிற்பாடு ரோம சபையால் மாற்றப்பட்டது. எனினும் நமது கர்த்தருடைய மரணத்தை வருடந்தோறும் ஆசரிக்கும் கருத்தும் வழக்கமும் இன்னமும் ரோம சபையாலும் கிரேக்க சபையாலும் சிரியன் சபையாலும் இங்கிலீஷ் சபையாலும் புனித வெள்ளி என்று கை கொள்ளப்பட்டு வருகின்றது.
புராட்டஸ்டன்ட் சபைகளானது பூசை பலி எனும் ரோம சபை உபதேசத்தை கர்த்தருடைய ராபோஜனத்துடன் குழப்பிக் கொண்டனர். ஆனால் இவைகள் இரண்டிற்கு இடையில் எந்த தொடர்புமே இல்லை. மில்லேனியல் டான் புத்தகத்தின் தொகுதி 3 பக்கம் 98 முதல் 101 வரை பூசை பலி குறித்து பார்க்கவும். மேலும் இதன் காரணமாக இவர்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட தேதிக்கும் எந்த ஒரு காரணத்தையும் காணாததினாலும் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்ற அப்போஸ்தலனுடைய வார்த்தைகளானது எப்போது வேண்டுமானாலும் ஆசரிப்பதற்கான முழு அனுமதியை கொடுக்கின்றது என்று எண்ணிக்கொண்டதாலும் பல்வேறு காலங்களையும் வேளைகளையும் காலை, மதியம், இரவு மற்றும் மாதந்தோறும், மாதத்திற்கு இருமுறை, காலாண்டு தோறும் என்று தெரிவு செய்து கொண்டனர். ஆனால் அப்போஸ்தலனோ இதை பானம் பண்ணும் ஒவ்வொரு முறையும் வருடந்தோறும் என்ற அர்த்தத்திலேயே குறிப்பிட்டுள்ளார் என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். சில அருமையான கிறிஸ்துவ ஜனங்கள் இந்த ராபோஜனத்தை வாரத்தின் முதல் நாள் தோறும் நினைவு கூர்ந்து ஆசரிக்கும் தப்பறைக்குள் கூட விழுந்துள்ளனர். காரணம், இவர்கள் நிஜம் நீக்கி போட்டதான நிழல் தொடர்புடைய விஷயத்தில் ராபோஜனத்தின் அர்த்தம் என்னவென்று கவனிக்க தவறியுள்ளனர். காரணம், இவர்கள் தங்களுடைய இந்த நடவடிக்கைக்கு புதிய ஏற்பாட்டில் இடம்பெறும் வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் என்ற வசன பகுதியினை எடுத்துக்காட்டாக தவறுதலாய் எண்ணிக்கொள்கின்றனர். இவ்வசன பகுதிகள் ஆனது வாரத்தின் முதல் நாள் தோறும் அப்பம் பிக்குதலானது ஆதிக்கால சீசர்களின் வழக்கமாய் இருந்தது என்பதை உண்மையில் சுட்டிக்காட்டுகின்றது. ஆனால் இது இங்கு நினைவு கூறுதல் ராபோஜனமே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்பதை நிரூபிப்பதில்லை. திராட்சப்பழ ரசமானது நினைவு கூறுதலின் அப்பத்தை போன்று முக்கியமானதாகும். ஆனால் இது அப்பம் பிக்குதலுக்கும் ஜெபித்தலுக்கும் என கூடின இந்த வாரந்தோறுமான கூடுகைகளில் ஒருபோதும் குறிப்பிடப்படவில்லை. இவர்கள் நமது கர்த்தருடைய மரணத்தை அல்ல, அவரது உயிர்த்தெழுதலையே கொண்டாடினார்கள். இவர்கள் கடைசி ராபோஜனத்திற்கான நினைவு கூறுதலுக்காக அல்ல, மாறாக நமது கர்த்தர் உயிர்த்தெழுந்த நாளில் அப்பம் பிற்கையில் தங்கள் கண்கள் திறக்கப்பட்டதையும் தாங்கள் அவரை அறிந்து கொண்டதையும் தங்கள் பார்வை நின்று அவர் மறைந்து போனதையும் நினைவு கூறும் வண்ணமாகவே அப்பம் பிட்டுக் கொண்டார்கள். இங்கு நினைவு கூறுதல் ராபோஜனம் தான் நடைபெற்றதென்றால் அது அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்திருக்கும். நம்மை போன்று ஆதிக்கால சீஷர்களும் தினந்தோறும் அப்பம் பிட்டனர் அல்லது அப்பம் புசித்தனர். ஆனால் நமது கர்த்தருடைய மரணத்தை அல்ல, மாறாக அவரது உயிர்த்தெழுதலை நினைவு கூறுவதற்காக வாரத்தினுடைய முதல் நாளில் ஒன்று கூடினார்களே ஒழிய மற்றபடி அப்பம் பிற்பதற்கு என்று அவர்கள் ஒன்று கூடி வருவதில்லை. இந்த வார கூடுகைகளானது யூதர்கள் அனைவருக்குமான வழக்கம் என்பதை சிறு ஆய்வுகள் பண்ணினாலே புரிந்துவிடும். வாரத்தினுடைய முதல் நாளுக்கு பதிலாக யூதர்கள் வாரத்தின் கடைசி அல்லது 7ஆம் நாளிலும் பண்டிகை நாட்களிலும் சோசியல் மீல்ஸ் விருந்து உணவு உண்பதற்கென ஒன்று கூடுவார்கள்.
இது குறித்து MC கிளைன்டோக் மற்றும் ஸ்ட்ராங்ஸ் ரிலீஜியஸ் சைக்ளோபீடியாவின் தொகுதி 8 பக்கம் 68 இடம்பெறும் வரிகளை நாம் மேற்கூறிய காரியங்களை உறுதிப்படுத்துவதற்கு என்று மாத்திரம் மேற்கோள் இடுகின்றோம். அது பின்வருமாறு: ஓய்வு நாள் தொடர்பான கடுமையான சட்டங்களின் காரணமாக எந்த இஸ்ரேலனும் ஓய்வு நாள் பிரயாணம் என்ற ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு மேல் நடக்கக்கூடாது என்றும், ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு எதையும் எடுத்து செல்லக்கூடாது என்றும் கட்டளையிடப்பட்டிருந்தது. ஓய்வு நாளில் தங்களுடைய விருந்தினை பல்வேறு இடங்களில் ஆசரிப்பவர்களாக காணப்பட்ட சதுசேயர்கள் அல்லது ஆசாரிய குழுவினரால் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லலாம் மற்றும் தாங்கள் விரும்பும் எதையும் இங்கும் அங்குமாய் எங்கு வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம். ஏனெனில் இந்த விருந்துக்களை இவர்கள் ஓய்வு நாளில் புனித ஆசரிப்புகளுக்கு உட்படாத தங்களது ஆசாரிய மற்றும் பலியின் வேலைகளின் ஒரு பாகமாக கருதினர். ஆனால் ஆசாரிய விருந்துகளைப் போன்று தங்கள் ஓய்வு நாள் உணவுகளை பெற்றிருந்ததான பரிசேயர்களோ கடுமையான ஓய்வு நாள் சட்டங்களினால் உண்டாகும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியவர்களாய் இருந்தனர். ஆசரிப்பு. நம்முடைய ஆராதனை அனைத்திலும் பயபக்தியோடு கூட எளிமையும் கலந்திருக்க வேண்டும். மற்றும் இந்த நினைவு கூறுதலின் விஷயத்தில் உள்ள நமது கர்த்தருடைய முன் மாதிரியானது எளிமை மற்றும் பயபக்தியுடன் பரிசுத்தத்தையும் குறிப்பிடுகின்றதாய் இருக்கின்றது. ஏப்ரல் 19ஆம் தேதி வியாழன் மாலை 6 மணிக்கு மேல் மீட்பரை அன்பு கூறுகிறவர்களும் விசுவாசத்திலும் நடக்கையிலும் அவரது பின்னடியார்களாக காணப்படுவதற்கு வாக்குறுதி கொடுத்துள்ளவர்களும் நம்முடைய பாவங்களுக்கு மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களுக்கான அவரது மரணத்தினை ஆசரிப்பார்கள் ஆக. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உங்கள் வசதிக்கேற்ப விலையேற பெற்ற விசுவாசத்தில் ஒத்திருப்பவர்களுடன் ஒன்று கூடிடுவதற்கும் சரித்திரத்தின் இந்த மாபெரும் நிகழ்வை ஆசரிப்பதற்கும் விரும்புகிறவர்களுடன் கூடிக்கொள்ளுங்கள். மீட்பரில் விசுவாசமுள்ள அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் என்று தங்களை குறித்து அறிக்கை பண்ணி கொள்பவர்களுடைய கூடுகையாக அது காணப்பட வேண்டும். ஆனால் இப்படியாக அறிக்கை பண்ணி கொண்டு மற்றவர்கள் எவரேனும் வருவார்களானால் அவர்களை புறக்கணிக்க வேண்டாம். யூதாஸ் கர்த்தருடனும் மீதி 11 பேருடனும் கூடிக்கொண்டான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்னுமாக உங்களில் பெரியவனாய் இருக்க விரும்புகிறவன் பாதங்களை கழுவுவனாக இருப்பான். அதாவது தேவனுடைய ஜனங்களை பூமிக்குரிய அசூசியிலிருந்து சுத்திகரிக்கும் எளிமையான பணிவிடையை கூட செய்பவன் ஆவான் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். நமது கர்த்தரினால் பயன்படுத்தப்பட்ட அடையாளங்கள் புளிப்பில்லாத அப்பம் மற்றும் திராட்சைப்பழ ரசமும் ஆகும். யூத அயலார்களிடமிருந்து சில பணத்துக்கு புளிப்பற்ற ரொட்டிகள் பெற்றுக் கொள்ளப்படலாம். இல்லையேல் இதற்கொத்த மாவு மற்றும் தண்ணீரினால் செய்யப்பட்ட ரொட்டிகளும் பயன்படுத்தப்படலாம். நமது கர்த்தர் அநேகமாக லைட் வைன் பயன்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவர் திராட்சைப்பழ ரசம் என்று மாத்திரம் குறிப்பிட்டார்.
ஆகையால் நாம் புளிப்பேற்றப்படாத திராட்சை பழச்சாற்றை அல்லது உலர்ந்த திராட்சையை தண்ணீருடன் வேக வைத்து உண்டு பண்ணும் உலர் திராட்சை ரசத்தை சாற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். எப்படி போதையூட்டும் திராட்சை ரசமானது திராட்சை பழ ரசமாக இருக்குமோ அது போலவே இதுவும் திராட்சை பழ ரசமாக இருக்கும். எப்படி அநேகர் இன்று மதுபானத்துக்கு அடிமையாகி உள்ளனர் என்பதினாலும், எப்படி எளிதில் கிடைக்கப்பெறும் திராட்சை ரசத்தினை சுவைத்து பார்ப்பது என்பதே தவறாய் வழிநடத்திவிடும் என்பதினாலும் நமது கர்த்தர் நாம் கூறுவதை அங்கீகரிப்பார் என்று நாம் நம்புகின்றோம். ஏப்ரல் 1ஆம் தேதியினுடைய நம்முடைய வெளியீட்டில் இந்த அடையாளங்களினுடைய அர்த்தம் தொடர்பாக நாம் சில கருத்துக்களை குறிப்பிடுவோம். அலிகினியில் நினைவு கூறுதல் ஆராதனை. வழக்கம் போல் ஆராதனையானது இங்கு bible ஹவுஸ் சாப்பிளில் எண் 58 ஆர்க் தெருவில் மாலை 7:30 மணிக்கு நடைபெறும். தங்களுக்கான ஈடுபலி என நமது கர்த்தர் இயேசுவினுடைய மரணத்தை விசுவாசிப்பவர்களும் அவருக்கு முழுமையாய் அர்ப்பணித்துள்ளவர்களுமானவர்கள் அனைவரும் வரவேற்கப்படுகின்றனர். ஆனால் இந்த வருடத்தில் தொலைவில் உள்ளவர்கள் எவருக்கும் நாம் விசேஷித்த அழைப்பை விடுப்பதில்லை மற்றும் வேறு கூடுகைகள் எதற்கும் ஏற்பாடு பண்ணப்படவில்லை. அருகாமையில் உள்ள பட்டணங்களில் யாரேனும் தனியாக காணப்படுகின்றார்களானால் அத்தகையவர்கள் எங்களோட கூட கலந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சியாயிருப்போம். ஆனால் இந்த நினைவு கூறுதலுக்கென கூடிடுவதற்கு 2 அல்லது 3 பேர்கள் காணப்படுவார்களானால் அத்தகையவர்கள் உள்ளூர்களிலேயே ஒன்று கூடிடும்படிக்கு நாம் யோசனை கூறுகின்றோம். கடந்த முறை இங்கு மாநாடுகள் நடைபெற்ற போது உள்ளூர்களில் மிகவும் அவசியமாய் காணப்பட வேண்டியவர்கள் அங்கு இராததினால் உள்ளூர்களில் உள்ள விசுவாசிகளினுடைய பல்வேறு கூடுகைகள் தடைப்பட்டன மற்றும் சிரமத்திற்குள்ளாயின என்பதை நாங்கள் வேதனையுடன் அறிந்து கொண்டோம். இந்த வருஷம் இக்காரியத்தினை மாற்றிடுவதற்கு நாம் விரும்பி அறிவுறுத்துவது என்னவெனில், எங்கெல்லாம் 2 அல்லது 3 பேர்தான் கூட முடிகின்ற நிலையில் இருக்கின்றதோ அவர்கள் அவ்வாறே கூடிடுவார்களாக. பெயரளவிலான விசுவாசிகளின் எண்ணிக்கையுடைய கூட்டத்தாருக்கும் சிறிய அளவிலான விசுவாசிகளின் எண்ணிக்கை உடைய கூட்டத்தாருக்கும் அருகாமையில் உள்ள இடங்களில் தனித்திருப்பவர்கள் காணப்படுவார்களானால் இவர்கள் பெரிய கூடுகையில் கலந்து கொள்வதை காட்டிலும் சிறிய கூடுகையில் கலந்து கொள்வதற்கு முன்னுரிமை கொடுத்து இப்படியாக இவர்களது வந்திருத்தலின் அவசியத்தை அதிகமாய் நாடுகின்ற சிறிய கூட்டத்தாருக்கு உதவி செய்து உற்சாகப்படுத்திடுவார்களாக. மற்றவர்களுக்கு நன்மை செய்ய நாடுபவர்கள் தாங்களும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ரீபிரின்ஸ் பக்கம் 1321. தலைப்பு: மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி. நமது பஸ்காவாகிய கிறிஸ்துவே மோசேயை போன்ற தீர்க்கதரிசி ஆவார். பஸ்கா நிறுவப்பட்ட போது கர்த்தர் எகிப்து தேசத்தில் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாய் இருப்பதாக என்றார். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 2ஆம் வசனம். இதற்கு போதுமான காரணங்கள் உள்ளன.
மனிதன் யாரிடமிருந்து ஜீவனை பெற்றுக் கொண்டானோ அந்த முதலாம் ஆதாம் ஆக்கணிக்குள்ளாக தீர்க்கப்பட்டார். மற்றும் தேவன் இந்த ஆக்கணி தீர்ப்பின் காரணமாக மனிதனுடன் உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்கவில்லை. பஸ்காவை நிறுவினதிலும் ஆசரித்ததிலும் ஜனங்கள் நிழலான விதத்தில் மரணத்தில் இருந்து ஜீவனுக்குள் கடந்து போகப்பட்டவர்களாய் இருந்தனர். மற்றவர்கள் சங்காரம் பண்ணப்பட்ட போது இவர்களது மாம்சீக ஜீவன்கள் ஆனது பாதுகாக்கப்பட்டது. மேலும் இந்த பாதுகாக்கப்படுதலானது மிகவும் பெரிதான மற்றும் நிரந்தரமான ஒன்றிற்கு நிழலாய் இருக்கின்றது. பஸ்கா ஆட்டுக்குட்டியினை பயன்படுத்தும் விஷயத்தில் இரண்டு கருத்துக்களானது விசேஷமாய் கவனிக்கப்பட வேண்டும். முதலாவது இரத்தம் பற்றியதாகும். அதில் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல்கள் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 28 வசனங்கள். ஆதி காலங்களிலேயே இரத்தத்தை புசிப்பதானது தடை பண்ணப்பட்டு இருந்தது. மாம்சத்தை அதை உயிராகிய இரத்தத்தோடே புசிக்க வேண்டாம். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இந்த தடையானது அடிக்கடி கூறப்பட்டது மற்றும் இதற்கு விசேஷமான ஒரு காரணமும் உள்ளது. மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. லேவியராகமம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பஸ்காவின் இரத்தம் சிந்தப்படுதலுக்கும் தெளிக்கப்படுதலுக்கும் ஜீவனுக்கு ஜீவன் கொடுக்கப்படுகிற, அதாவது ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்கு முன்னதாக தெய்வீக நீதியானது எதிர்பார்க்கின்ற ஜீவனுக்கு ஜீவன் கொடுக்கப்படுகிற காரியத்திற்கு சிறந்த நிழலாய் இருக்கின்றது. இது நிழல் மாத்திரமே, எனினும் நிஜமானது பின்னர் வந்தது. உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் மற்றும் 19ஆம் வசனம். இன்னொன்று மாமிசம் பற்றியதாகும். அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள். அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மற்றும் 11ஆம் வசனம். இரத்தம் சிந்துதலினால் இஸ்ரவேலர்களின் ஜீவன் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு முன்பாக வனாந்தர பிரயாணம் காணப்பட்டது மற்றும் அவர்கள் மாம்சத்தையும் புசிக்க வேண்டும். இந்த அம்சமும் கூட நமது பஸ்காவாகிய தேவ ஆட்டுக்குட்டிக்கு சிறந்த நிழலாய் காணப்படுகின்றது. அவரது விலையேற பெற்ற இரத்தத்தினுடைய சிந்துதலினால் நாம் ஜீவன் பெற்றிருக்கின்றோம். ஆனால் இது மாத்திரமல்ல, ஜீவித பிரயாணம் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஜீவியத்தின் சத்துருக்கள் ஜெயங்கொள்ளப்பட வேண்டும். ஜீவிதத்தின் வேலைகள் செய்து முடிக்கப்பட வேண்டும் மற்றும் ஜீவியத்தின் பயிற்சிகள் முழுமையடைய வேண்டும். இவைகள் அனைத்திலும் சோர்வுகளும் களைப்புகளும் உள்ளன. ஆனால் நம்முடைய பலமானது பரலோக உணவினால் புதுப்பிக்கப்படுகின்றது. என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். யோவான் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் முதல் 58ஆம் வசனம் வரை.